இந்த கடையில தான் போனும் கரண்டியும் தாரன் இருக்காங்களாம். கரண்டியையும் போனையும் வாங்கிட்டு போகணும். மனுஷி பார்த்து நிற்பாள். கரண்டியோட வாரண்டு சொல்லியிருக்கேன். கரண்டி தருவாங்களோ இல்லை அடி வாங்குறதோ இல்லையா? வாங்க போய் பார்ப்போம் என்னண்டு. கூட தாங்கடன்னு சொன்னவன் சின்ன ஆஸ்பத்திரி இந்த அருகி போலீஸ் ஸ்டேஷன் இந்த ரவுண்டை போட்டு இந்த அடிக்கிறாப்பா. அதுக்கு முன்னுக்கு இருக்கிற கடை இந்த ஓண்டாப்பா சாம்சங். இந்த கடையா? இது நமக்கு தெரியுமே. நேரத்தோட டெப்பும் டிவியும் வாங்கினா இந்த கடையில நமக்கு தெரிஞ்சாதான். போய் பார்ப்போம் வாங்க. என்ன பர்த்டே அண்டைக்கு போனுக்கு கேக்கெல்லாம் வச்சிருக்காங்க?
ஃபோனுக்கு பர்த்டேல இன்றைக்கு Redmi 15C இலங்கை ஃபுல்லாக லான்ச் பண்ணுறாங்க.
என்ன லோஞ்சர் அடிக்க போறாங்களா?
இல்லை, அறிமுகப்படுத்துகிறாங்க.
நாங்கள் பர்த்டேக்கு தான் கேக் வெட்டுற, இது போனுக்கெல்லாம் வெட்டுறாங்களாப்பா. நம்மளுக்கு காசு கொஞ்சம் குறைய தான் இருக்கணும், ஆனால் ஃபோன் நல்ல கிளியராக இருக்கணும். நம்ம ஏற்கனவே வடியான ஆள், இந்த ஃபோனில் ஃபோட்டோ எடுத்தால் இன்னும் கொஞ்சம் வடிவாக தெரியும் நாக்களு. சரி, அப்படி ஒரு ஃபோனாக இருக்கா?
அதுக்கு தான் 15C வந்திருக்கு. இந்த ஃபோன் எடுங்க, விலை குறைவும் கேமராவும் நல்லா கிளியராகவும் இருக்குது.
இதான் இன்றைக்கு வந்த ஃபோன் என்ன?
ஓ,
ஒரு ஓப்பன் பண்ணி காட்டுங்க பார்ப்போம். நல்ல கலராகவும் இருக்கிறாப்பா, சூப்பராக தான் இருக்கி. இதில் நல்ல கிளியராக இருக்குமா ஃபோட்டோலாம்?
நல்ல நல்ல கிளியராக இருக்கு, பிடிச்சி பாருங்க.
விலையும் குறைவு தான் என்ன?
விலையும் குறைவு, வடிவாக வந்துடுவீங்க.
அது சரி, இதுக்கு கரண்டியும் தருவாங்களாமே ஃபோனோட. கரண்டி தருவீங்களா?
கரண்டி இல்லை, பொரண்டி.
பொரண்டியா?
ஓ,
இவன் கரண்டி தருவன்னு சொன்னானே, நான் மனுஷிட்டேன்னு சொல்லி தருவான், கரண்டியும் போனும் கொண்டு வர வேண்டியண்டு.
கரண்டி இல்லை, பொரண்டி தருவாங்க இதுக்கு.
அப்போ கரண்டிக்கு எங்கே வர பொரண்டியான தருவீங்க?
ஓ,
புள்ள நம்ம அண்டண்டைக்கு மேசம் வேலையிறாள், பெருசாக காசு இல்லை, சரியா? இதை கடனுக்கு தருவீங்களா?
அதுக்கு தான் நாங்கள் கட்டுக்காசி கொடுப்போம். இப்போ போ
என்னட்ட கட்டு காசு இல்லைன்னு நான் கடனுக்கு கேட்டுனா உங்கள்கிட்ட கடனுக்கு தருவீங்களா?
கடனுக்கு தான் சொல்கிறோம், கட்டுக்காசிக்கு மாதம் மாதம்.
கடனுக்கு தரது தான் கட்டு காசுன்னு சொல்றதா?
ஓ,
அதை சொன்ன நீங்க என்ன? அப்போ கரண்டி தர மாட்டீங்களா?
அதுக்கும் பொரண்டி இருக்கு.
பொரண்டியான தருவீங்க, கரண்டி தர மாட்டீங்களா?
இல்லை, கரண்டி தர.
உங்களோட பொஸ் கரண்டி தாரண்ட வரா நம்மளோட கொடியன்ட்டு உங்களோட பொஸ்ஸை கூப்பிடுங்க. நான் நேரத்தோட டெப் எடுத்து நான் ஒரு 3 வருஷத்துக்கு முதல் உண்மையாக நல்லா பாவிக்குது பாஸ், நல்ல விலை.
நான் தான் பாஸ். நல்லா விலையுது தானே?
டிவி எடுத்து போனான், டிவி எடுத்து நான் ஞாபகம் இருக்கா?
சாமம் மாசி தான்.
பெரிய டிவி, நல்ல வேலை இது.
நல்லா விலையுதா?
இப்போ ஃபோன் ஒன்று எடுக்க வந்து நான், சரியா?
ஓ,
கடனுக்கு தான் தரணும், நம்ம கஷ்டப்பட்டால் தெரியும் தானே.
நான் எங்கள்கிட்ட இன்ஸ்டால்மெண்ட்டுக்கு கட்டு காசுக்கு நாங்கள் தருவோம். மக்கள் அவங்க அவங்களோட வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி எங்கள்கிட்ட அதை பேசி எடுத்துக்கொள்ளலாம்.
கட்டு காசுக்கு கொடுப்பீங்க எல்லாரும். கட்டு காசுண்டா கடனுக்கு பாஸ்,
கட்டு காசுக்கு கடனுக்கு கடனுக்கு கடனே கொடுப்போம்.
கடனுக்கு கொடுப்பீங்கண்ணே. மற்றது பாஸ், நேற்று நம்மளோட பொடியை வந்து இங்கே கேட்டுதாம், ஃபோனும் கொடுத்து கரண்டியும் கொடுப்பீங்களாமே பாஸ்.
என்னடா போஸ், கரண்டி எங்களால் கொடுக்கல. கரண்டிக்கு போகும்போது நீங்கள் தான் பில்டிங் கட்டுறேன் கட்டுறேன்னு கரண்டி சும்மா சீமந்த் அடிச்சு தள்ளுறீங்க. நீங்கள் சூப்பர் ஆள் கன்ஸ்ட்ரக்ஷன்ல. ஆனால் நாங்கள் கரண்டி கொடுக்க மாட்டோம், ஃபோனுக்கு வாரண்டி கொடுப்போம்.
நீங்கள் பொரண்டி என்ன சொல்லிக்கிங்க?
ஓ, பொடியன் கரண்டியாக்கி தான் போல.
அவன் வந்து கரண்டியும் போகணுமாண்ட மனுஷிட்ட கரண்டியோடையும் போனோடையும் பாருண்ட. இப்ப கடையில இருந்தாலும் ஒரு கரண்டி வாங்கி அது சரி போஸ், இது நல்ல போன் தான் என்ன போஸ்?
செய்யறதுக்கு. Super phone 15C. ஏற்கனவே வந்து இலங்கையில 14C வந்து சக்க போடு போட்டுட்டு மிச்சத்துக்கு போய் 15Cயை லான்ச் பண்ணிக்கோம். அதை விட விலையும் குறைச்சி பேட்டரியையும் கூட்டி 6000 பேட்டரி.
எத்தனை நாளைக்கு நிற்கும் போஸ் அது?
கஸ்டமர் சரியா பாவிச்சாங்கன்னா அவங்க டேட்டா பாவிக்கிறத பொறுத்த வரும் கண்ணை மூடிட்டு 2 நாளைக்கு ஃபுல்லா பாவிக்கலாம் டேட்டா.
இப்படி போன் தான் நமக்கு வேணும். நம்ம சார்ஜ் போட மறந்துடுவோம் இரவில வேலையில.
மற்ற இலங்கையில சுவரும் இல்லை, எப்ப எப்ப கரண்ட் வெட்டுவான்னு தெரியும் அவங்களுக்கு, தெரியும் தானே. இப்படியான சாமான் எடுத்தா தான் ரெண்டு வேலை செய்யும்.
போஸ், நீங்க அந்த ஒரண்டி என்றா உத்தரவாதம் தானே என்ன போஸ்?
உத்தரவாதம் தான் நாங்க.
அப்படி சொல்லுங்களேன் தமிழ்ல. நீங்க ஒரண்டி ஒரண்டி என்ன அவன் கரண்டி என்றல என்னட்ட வந்து சொன்னவன்.
அப்புறம் நான் எங்க போற கரண்டிக்கு வந்து?
எத்தனை வருஷம் போஸ் இதுக்கு அந்த உத்தரவாதம்?
இதுக்கு வந்து ஒரு வருஷம் உத்தரவாதம் ஃபுல்லா கொடுப்பாங்க கம்பெனியால.
அப்படியா?
மற்றது தூத்தல் மழைக்கு எல்லாமே இது பழுதாகாது. வாட்டர் ரெசிஸ்டன்ஸ் இது புதுசா அடிச்சிருக்கு.
மழை தண்ணி விட்டாலும் பழுதாகாதா?
மழை தண்ணி தூத்தல் மழைக்கெல்லாம் பழுதாகாது.
அப்பா, நமக்கு மேசம் வேலை இதான் சரியான போன்.
இதான் சாமான்.
இதை விட வேற என்ன வேணும்? பாத்தீங்களா, விலையும் குறைய நல்ல கிளியராகவும் தெரியும். நம்ம இப்படி ஒரு போனை தானே எதிர்பார்த்துட்டு இருந்தேன். போஸ், நமக்கு கடனுக்கு தாங்களேன் போஸ்.
உங்களுக்கு தான் கட்டு காசு இதாகிறதுக்கு நாங்க வச்சிருக்கோம், அன்பையும் சேர்த்து தருவோம்.
சரி போஸ், இதை பேக் பண்ணுங்களா?
ரைட், எடுத்துக்கொள்ளுங்க, உங்களுக்கு தான்.